பயிர் வந்து வரும். இதன் காரணமாக நமக்கு ஒரு குறைந்த உரச்செலவில் அதிக ஒரு மகசூல் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்குது, முக்கியமான விஷயம். இந்த மாதிரி வேர்களால், அதாவது சுண்ணாம்பு சத்து அதிகரித்ததன் காரணமாக வேர்களால் சரியான வகையில் வந்து சத்துக்களை உறிஞ்ச முடியாத சூழ்நிலை இருக்கும்போது நம்ம இன்னொரு விஷயம் செய்யணும். ஆரம்ப கால வளர்ச்சிக்கு இந்த பயிர்களுக்கு வந்து நம்ம தாராளமாக இலை வழி தெளிப்பு உரங்கள் கொடுக்கலாம். இலை வழி தெளிப்பு உரங்கள் வந்து முக்கியமாக என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைக்ரோநியூட்ரியன், நல்ல தரமான கம்பெனி, ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல தரமான கம்பெனி மைக்ரோநியூட்ரியன், நுண்ணூட்டச்சத்து கலவை அடங்கிய லிக்விட் ஃபெர்டிலைசராக இருக்குது அல்லது வந்து வாட்டர் சாலியபிளாக இருக்குது. அதை கரைத்து இலைவழி தெளிப்பு உரங்களாக கொடுக்கணும். முக்கியமாக வந்து மைக்ரோநியூட்ரியன் வித் ஜிப்ரலிக் ஆசிட் கலந்த மாதிரியான உரங்கள் இருக்குது. நல்ல அதிக நீர்ப்பிடிப்பு தன்மை உள்ளதாகவும் அந்த புலப்புலப்பு தன்மை உள்ளதாக மாற்றுறதுனால அங்கே வந்து வேர்கள் வந்து விரைவாகவும் வீரியமாகவும் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மானதாக வருது வந்து அதை வந்து நம்ம கரைத்து ஏக்கருக்கு அரை கிலோ அல்லது அரை லிட்டர் அப்படின்ற அளவில் எடுத்து அதை வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து இலைவழி தெளிப்பு உரமாக இடுவது, இதுவும் ஒரு அருமையான வழி. ஏன்னா வேர்களால் எடுக்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் வந்து இலை வழியாக கொடுக்கும்போது மிக விரைவாக பயிர்கள் எடுத்துக்கொள்ளும். இதன் காரணமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும், அது மாதிரி இலை வழியாக அதை எடுத்துக்கொள்வதன் காரணமாக பயிர் வந்து அந்த மண்ணில் உள்ள உரங்களை எடுக்கக்கூடிய சக்தி இந்த பயிர்களுக்கு வந்து அதிகரிக்கும். அதாவது வேர் வழியாக அதனால் எடுக்க முடியலை, ஏன்னா எடுக்கிற அளவு கெப்பாசிட்டி அந்த பிளான்ட்டுக்கு அந்த பயிருக்கு இல்லை. அந்த சூழ்நிலையில் நம்ம இலை வழியாக கொடுக்கக்கூடிய உரங்கள் பயிரினுடைய உறுதித்தன்மையை வந்து அதிகரிக்கும். அதன் காரணமாக மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பயிர்களுக்கு அதிகரிக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால் அது மாதிரி நீங்கள் வேர் வழியாக இடும் உரங்களை காட்டிலும் மிக விரைவாகவும் அதிக அளவும் வந்து இலை வழியாக உறிஞ்சப்படுகிறது. உரத்தை வந்து நீங்கள் வந்து சாயில் அப்ளிகேஷனை காட்டிலும் நீங்கள் வந்து ஃபோலியார் ஸ்ப்ரே இலை வழி தெளிப்பாக கொடுக்கும்போது இன்னும் விரைவாக இது எடுத்துக்கொள்ளும். ஸோ நண்பர் கேட்ட கேள்வி எல்லா விவசாயிகளுக்கும் பயனுள்ள கேள்வி. இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக புரியக்கூடிய வகையில் நான் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே எளிமையாக புரியும் அப்படின்றதுனால நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் புரியக்கூடிய வகையிலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். மேலும் வந்து இது போன்ற தகவல்களை நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து வந்து நம்முடைய சேனலில் கொடுத்துட்ருக்கோம், வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக விவசாயத்தினுடைய விவசாயம் சார்ந்த உர நிர்வாகம் சார்ந்த தகவல்களை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் விவசாய வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.